ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SAARAL IAS ACADEMY. தமிழில் பார்த்துருப்பீங்க TNUSRB என்ன நடக்குது அப்படின்ட்டு. என்னையும் நீங்க ரொம்ப நாளா பார்த்துருக்க முடியாது. அதாவது நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டு பல மாதங்கள் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, TNUSRB என்ன நடக்குது, யாது நடக்குதுன்னு எதுவுமே என்ன செய்யல அப்படின்னா தெரியல. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ கேஸ் போய்கிட்டு இருக்கு, ஆமா போய்கிட்டு இருக்கு. அதோட ஃபைனல் என்ன ஆக போகுது, எப்போ நோட்டிபிகேஷன், எதுவுமே தெரியாம சும்மா சும்மா வந்து யூடியூப்ல உங்களுக்கு வீடியோ போட்டு உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல் அப்படின்றது ரெண்டே ரெண்டு காரணம் தான் நம்ம யூடியூப் சேனல்ல ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய TNUSRB சம்பந்தமான ஏதாவது அப்டேட் இருந்தா நம்ம கொடுப்போம், ஓகேவா? ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்ஸ்டியூட்ல இப்ப என்ன போய்கிட்டு இருக்கு, என்ன வகுப்பு போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம கொடுப்போம். ஸோ இந்த ரெண்டுக்காக மட்டும்தான் நம்மளுடைய யூடியூப் சேனலை பயன்படுத்துறோம். ஸோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஒரு கிளாஸ் எடுத்தோ அதை உங்களுக்கு கிளாஸ் கொடுத்தோ அப்படின்றது நம்ம இதனால் வரைக்கும் செஞ்சதில்லை. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு ரீசனுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்டேட் எதுவுமே இல்லாம கேமரா முன்னாடி வந்து நின்று வீடியோ போடணும் அப்படின்ட்டு எங்களுக்கு தோணலை. அதனாலதான் நம்ம என்ன செய்யல அப்படின்னா வீடியோ போடல. அப்ப இப்ப எதுக்கு சார் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நம்ம சேனல்ல சொன்னா கரெக்டா இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே மாணவர்கள் நம்புறீங்க. ஸோ அப்போ அதற்கு உண்மையா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும், நம்ம கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் கரெக்டா இருக்கணும் அப்படின்றதுதான். ஸோ எந்தவித விஷயமும் இல்லாம, எந்தவித ஒரு கணிப்புகளும் நமக்கு கிடைக்காம நம்ம சும்மா வந்து வீடியோ போட்டு எந்த பயனும் இல்லை அப்படின்றதுக்காக தான் நம்ம போடல, ஓகேங்களா? ஸோ TNUSRB என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்தியமா யாருக்குமே என்ன நடக்குதுன்னு தெரியல. நமக்கு இவ்வளவு நாள் எவ்வளவு விஷயங்கள் வந்துச்சு, அங்க இருந்து கூட அவங்களுக்கே இந்த விஷயங்கள் தரக்கூடிய ஆட்களுக்கே இப்ப என்ன நடக்குது, யாது நடக்குது அப்படின்றது எதுவுமே தெரியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேஸ், ஓகேங்களா? ஸோ அப்போ கேஸ் போய்கிட்டு இருக்குல்ல, அதை நோக்கி தான் நம்மளுடைய அறிவிப்பு எல்லாமே போய்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா முழுக்க முழுக்க போய்கிட்டு இருக்கு. அப்ப கேஸ் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேஸ் வந்து வரக்கூடிய இந்த வாரம் ஏப்ரல் 2, 3 லாஸ்ட் ஹியரிங் வருது. இந்த ஹியரிங்ல கண்டிப்பாக ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் ஆயிரும் அப்படின்றது போல தெரியுது, ஓகேவா? ஸோ ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் யாருக்கு சாதகமா அமைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது 95% வேலை அந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அவங்களுக்கு தான் சாதகமா இருக்க போகுது. அதை நம்ம என்ன பண்றது, என்ன யார் சைடு தப்பு யார் சைடு ரைட்டு அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஸோ நம்மளுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் அப்படின்றது வந்து இரு தரப்புக்கு இடையில, ஒண்ணு வந்து வேலைக்கு போகக்கூடிய ஆட்கள், இன்னொன்னு வந்து அந்த இடஒதுக்கீடு அப்படின்றதுல முறையிட்டு இருக்கக்கூடிய ஒரு டீம். இந்த ரெண்டு பேத்துக்கு நடுவுல. பட் இதனால இவங்க ரெண்டு பேத்துக்கு எப்படினாலும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சுதான் போக போகுது. ஆனா இதனால பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த தலைமுறையினர், நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, அதற்கு பின்னாடி நிற்கக்கூடிய ஆட்கள், எப்போ நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். ஸோ அவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்றது அப்படின்றது சத்தியமா தெரியல, ஓகேங்களா? அதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம ஆறுதல் கூறிடலாம். அவங்க மைண்ட் தாட்ல இருக்கிறது நம்மளும் எவ்வளவோ TNUSRB approach பண்ணி பார்த்துட்டோம். என்ன அப்படின்னா வயசு, ஓகேங்களா? 2024ல நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா அதோட அந்த ஏஜ் லிமிட்டுங்கிறது வேற, 2025ல வந்துச்சு அப்படின்னா அதோட ஏஜ் லிமிட் அப்படின்றது வேற. ஸோ இதை எப்படி அவனுக்கு நம்ம ஆறுதல் படுத்துறது, எப்படி நம்ம அவனை இது பண்றது அப்படின்றது சத்தியமா தெரியல. ஏன்னா அது அவன் முழுக்க முழுக்க ஒரு போலீஸ், ஒரு எஸ்ஏ அப்படின்றத அவ்வளவு தூரம் சின்ன வயசுல இருந்து அந்த, அதாவது சொல்றல, இந்த காக்கி உடை மீது அவ்வளவு ஒரு ஆர்வம் அப்படின்றது இருக்கும். அப்படி இருக்கிறதுனாலதான் அதுக்கு அவ்வளவு எஃபோர்ட் போட்டு என்ன செய்றோம் அப்படின்னா நம்ம அதை நோக்கி பயணிக்கிறோம். ஸோ அது வந்து நமக்கு ஏஜ் லிமிட் இல்லை, உங்களுக்கு வந்து 2024 நோட்டிபிகேஷன் இல்லை, 2025 தான். அப்ப இந்த ஒரு வயசுல எனக்கு இந்த நோட்டிபிகேஷன் அப்ளை பண்ண முடியாம போகுது அப்படின்றது அது வாழ்க்கையே போற அளவுக்கு ஒரு மன கஷ்டம், மன இது, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்கள நம்ம ஆறுதல் படுத்துறதுக்கு சத்தியமா முடியல. அதனால நம்மளும் நம்ம சைட்ல இருந்து TNUSRBக்கும் சரி, சிஎம் பெட்டிஷனும் சரி நிறைய போட்டுக்கிட்டு தான் வரோம். இந்த மாதிரி வயது தளர்வு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் வந்து நீங்க தள்ளி வச்சிருக்கிறீங்க அப்படின்ற காரணத்தினால அப்படின்றது நம்மளும் நிறைய முறையிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுபடி நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். கூடுதலா ஒரு வயது எக்ஸ்ட்ரா கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட 2024ல இருந்து ஒரு 1.5 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா போன 2024 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லேயே நோட்டிபிகேஷன் வருது வருது, இந்த வருது அந்த வருதுன்னு சொல்லி சொல்லி அலக்கழிச்சு இப்ப அடுத்த வருஷமே வந்துருச்சு. ஸோ அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் என்ன செய்யணும் அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி உங்களை பேஸ் பண்றது, நேருக்கு நேரம் அவங்களை வந்து நம்ம எப்படி பாக்குறது, அதாவது யூடியூப் வழியா எப்படி பாக்குறது அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி நம்ம ஆறுதல் சொல்றது, உங்களை எப்படி நம்ம சப்போர்ட் பண்ண அப்படின்னே தெரியாத ஒரு காரணத்தினாலதான் நம்ம உங்க முன்னாடி வந்து நிக்கிறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதையுமே நான் வந்து 100% அப்படின்னு அடிச்சு சொல்லல, ஒரு 50% அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. எனக்கு வந்த தகவல்களை சொல்றேன். TNUSRBல வந்து இந்த கேஸ் வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ பட் உண்மை நம்பிட வேண்டாம். ஏன் அப்படின்னா சத்தியமா TNUSRB என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. இந்த தகவலை கூட உங்களுக்கு சொல்லணுமே, கொஞ்சம் ஒரு ஆறுதலா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா சொல்றேன். ஓகேங்களா? ஏன்னா நான் சொல்லிட்டேன் வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு அப்புறம் வரல அப்படின்னா அதுக்கு திரும்ப நீங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியல. அந்த ஒரு காரணம் தான். இருந்தாலும் ஏதாவது சொல்லணும்ல, கண்டிப்பா அந்த வந்த தகவல்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து கேஸ் வந்து முழுமையாக ஒரு தீர்வை எட்டு போகுது அப்படின்றது மாதிரியும், அதே நேரத்துல ஏப்ரல் செகண்ட் வீக், அதாவது தமிழ் புத்தாண்டை ஒட்டி அந்த 2023 பேட்ச் மாணவர்களுக்கு ட்ரைனிங் கூப்பிடுற போது மாதிரியும் ஒரு தகவல்கள் வந்திருக்கு. ஏப்ரல் கடைசி வாரம் அல்லது மே முதல் வாரத்துல நம்ம TNUSRB sub இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு முதல் அறிவிப்பா வர்றது மாதிரியும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சிலபஸ்ல எந்தவித மாற்றமும் இருக்காது, 100க்கு 99% சிலபஸ்ல எந்தவித மாற்றமும் இருக்காது அப்படின்ற ஒரு தகவல்களும் கிடைச்சிருக்கு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கிணறு தோண்டி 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 எடுக்கிறோம், கடைசியில அந்த தங்கத்துக்கு மேல வரைக்கும் என்ன செஞ்சிருவோம், தோண்டிடுவோம். கரெக்டா தங்கத்தை பார்த்து அதை பார்க்காம என்ன செஞ்சுட்டு போயிருவோம், விட்டுட்டு போயிருவோம். அடுத்து ஒருத்தன் வருவான், ரெண்டு தோண்டு தான் தோண்டுவான், அவனுக்கு தங்கம் கிடைச்சிடும். அந்த மாதிரி விட்டுறாதீங்க. ஸோ நீங்க ஒரு 1 இயரா 1.5 இயரா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க. கொஞ்ச காலம் தான், கொஞ்ச காலம் அது வரட்டும். அந்த ஒரு இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுல வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள தேர்வு வந்தா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால இவ்வளவு தூரம் அதை ட்ரை பண்ணி பக்கத்துல வந்துட்டு விட்டுட்டு போகாதீங்க. நல்ல முறையா படிங்க. இந்த அட்டம்ப்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு எஸ்ஐக்கு நீங்க வேலைக்கு உள்ள போகணும் அப்படின்றத நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். நீங்களும் உங்களுடைய முயற்சியையும் விடாமுயற்சியும் இணைச்சாதீங்க, விட்டுறாதீங்க. நல்ல முறையா படிங்க. அடுத்து கண்டிப்பாக ஏதாவது அப்டேட் இருந்தா நான் உங்களை வந்து யூடியூப்ல சொல்றேன். ஸோ இனிமே கண்டினியூஸா வீடியோஸ் போடுறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். என்ன அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டா உங்களுக்கு ஏதாவது சொல்லலாம், இப்படி படிங்க இப்படி படிங்க ஏதாவது நம்ம சொல்லலாம். எதுவுமே இல்லாம உங்க முகத்துல வந்து முழிக்கிறது கஷ்டமா இருந்துச்சு, அதனால எதுவும் சொல்லல. ஸோ இனிமே அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போடுறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. கண்டிப்பா என்ன சொல்றேன், முயற்சி பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க, ஒரு 1 இயரா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சியை மட்டும் தயவு செஞ்சு என்ன செஞ்சிடாதீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.